பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு அது நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்துகிறது. நமக்கு ஒரு ஆவிக்குரிய பாதுகாப்பே தூய ஆவியானவர் தான். அவர் தான் நம்மை பாதுகாக்கிறார். ஒரு பரிசுத்தவான் இவ்விதமாய் சொன்னார், பிதாவாகிய தெய்வம் சீனாய் மலையிலே மோசேயை சந்தித்தார். குமாரனாகிய தெய்வம் எருசலேம் வீதிகளிலே நம்மோடு கூட உலாவி வந்தார். நமக்கு அருகிலே இருந்தார், தொட்டு பார்க்கும் தூரத்தில் இருந்தார். பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய அந்த திரியேக தெய்வத்தினுடைய செயல்பாடுகளை வைத்து மூன்று பகுதிகளாய் அவர்கள் தெய்வம் நம்மோடு இடைபடுகிறார், செயல்படுகிறார். ஆனால் ஆவியானவர் கடவுள் ஒருவரே, கடவுள் ஒருவரே. இதை குறித்து சொல்லும் பொழுது அநேகருக்கு இது விளங்குவதில்லை. ஒரு குரூப் மக்கள் என்ன சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுதே அவர் உங்களுக்குள்ளே வந்து விடுகிறார் என்றால் அவர்தானே பரிசுத்த ஆவியானவர். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்ற நாளிலே பரிசுத்த ஆவியானவரும் உங்களுக்குள்ளே வந்து விடுகிறார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது உண்மை போல தெரிந்தாலும் அது உண்மை அல்ல. தேவ ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அனுபவம் நமக்கு தேவை. வேதாகமத்தை ஒரு குழந்தையின் மனோபாவத்திலிருந்து நம்ம படித்தா மிக தெளிவாக எல்லாம் புரியும். பாலகருக்கு, குழந்தைகளுக்கு தான் ஆண்டவர் ஞானத்தை வெளிப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே 1, 2 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார். பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, இதெல்லாம் கேள்விப்படாமலே அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட விசுவாச பிள்ளைகளாய் வாழ்ந்தார்கள். அவர்கள் விசுவாசிகளாய்த்தான் இருந்தார்கள்.
ஏன்னா அந்த விசுவாசிகளுக்கு அந்த காலத்தில் என்ன பேர்? சீஷர்கள். எபேசுவில் சில சீஷர்களை பவுல் கண்டுபிடித்தார், கண்டார். அந்த சீஷர்களிடத்தில் கேட்கிறார், நீங்கள் விசுவாசிகள் ஆனபோது பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டீர்களா? பரிசுத்தாவி உண்டென்பதையே நாங்கள் கேள்விப்படவில்லையே. அப்போ உடனே பவுல் அவர்களை கொண்டு வந்து அவர்கள் தலையிலே கை வைத்து ஜெபித்தார். 6வது வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் 19:6, அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். லெந்தனும் காலங்களிலே பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும். அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அந்த அளவுக்கு நாம் வளர வேண்டும். அவர்கள் ஏற்கனவே சீஷர்களாக இருந்தார்கள். சீஷர்கள்னா தங்களை தாங்களே வெறுத்தவர்கள், ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிறவர்கள். அந்த அளவுக்கு வளர்ந்திருந்தார்கள். பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியானவராலே நாம் நிரப்பப்பட வேண்டும். அதுதான் நமக்கு ஆவிக்குரிய பாதுகாப்பு. அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை குறித்து நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீரப்பா. எங்களோடு பேசுகிறீர். தேவ ஆவியானவருடைய வல்லமையினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும். இந்த லெந்தனும் காலங்களிலே நாங்கள் உம்மோடு நெருங்கி ஜீவிக்கவும், எங்கள் சிந்தனைகளிலே ஒரு பெரிய பாதுகாப்பை நாங்கள் மறுபடியும் எழுப்பி கட்டவும் எங்களை நீர் வனைந்தருளும். பரிசுத்தாவியின் வல்லமையினாலே எங்களை நிரப்பும்படிக்கு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.